சரி பாரு.
இதே போதும் என்ன, இந்த ஹைட்டே போதும்.
சரி போதுங்களா?
ஆ
சரி.
இந்த ஐட்டம் வாங்கி நம்மளது எவ்வளோ வயிறு இருக்கும்?
அம்மா ஹைட் தான், அந்த ஹைட் இருக்கும். அந்த இது சேம் தான், கரெக்டு தான்.
இதில் எடுத்துக்கிறியா?
ஆ ஆ அம்மா இல்லை வேணாண்ணா, இதிலே போதும், இதிலே போதும்.
சொல்லு.
இந்த வளப்பே போதும்.
இது போதுமா?
ஆ இந்த இதே போதும். ஆ
வா தலைவர், வா, இங்கே வா வா வா. ஒரு கண்ணு ஒரு ரூபா தான் தலைவர்.
ஆ இதே வேண்டாம் வேண்டாம்.
சொல்லிட்டு இல்லை, ஒரு ஃபோன் பண்ணு காசு. ஒரு ஒரு ரூபா 10 ரூபா. இந்த குச்சி ஓடி
ம்
கூட தான் ஒரு கத்தை எடுத்து பாரு. ரெண்டு கத்தை எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்தேன்.
ம் ஆஹா
நைட்டில் பிடுங்க சொல்லிட்டாரு அவரு. ஏற்ற குறைய ஒரு ரெண்டு கத்தை கட்ட ரெண்டு கத்தை பிடிங்கி விட்டேன் நான்.
சரி.
அவருக்கு அந்த மாதிரி தான் தூக்கம் அவருக்கு.
ம் ம்
கையாண்டு வருதுன்னு வச்சுக்க.
ம் ம்
இது 100 கண்ணு வரும் இது.
100 வந்துடும்.
ஆமாம், நீ வேணால் எண்ணி வேணால் வச்சுக்கணும்.
சரி சரி. ஆ பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க, நம்பிக்கையாக தான்.
எத்தனை ஏக்கர் போடுவீங்க?
3 ஏக்கர் போட்டுக்கண்ணா.
அவர் எத்தனை ஏக்கர் போடுறாரு?
தெரியல, ஒரு 4 மாதிரி சொன்னார். அவர் 4 மாதிரி சொன்னார்.
என்ன வேலை செய்கிறீங்க?
நானா
நீ என்ன வேலை செய்கிற? நாங்களும் வேற வாங்கி வரது அந்த ஸ்பீடு வந்தால்
அது தெரியாது தெரியாது அவர்.
ஐயாயிரம் தான் கண்ணு.
ம்
போடா விடு. 120 கண்ணு குறையா தான் இருக்கும் கண்ணில்.
ம்
அப்படி பிடிங்க. வரும் வரும். சரி, எப்படி என்ன கோழி அணைய முடியுமா? அணைய முடியாது.